தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். நம்ம வாசி யோகத்தை பத்தி நிறைய பதிவு போட்டாச்சு. இருந்தாலும் வாசி யோகத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லி கொடுத்தீங்கன்னா, எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு இப்போ ரீசன்ட் டேஸ்ல நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கான பதிவு தான் இது. ஒரே லைன்ல சொல்லணும் வாசி யோகத்தை பத்தி அப்படின்னா, இன்னர் பிரீதிங், உள்முக சுவாசம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, வாசி யோகத்துக்கு தான் உண்மையான பேர் பிராணாயாமம். இந்த மூக்கோட துவாரங்கள்ல வெளிவரக்கூடிய காற்றையும் உள்ள போகக்கூடிய காற்றையும் சுவாசம்னு சொல்லுவோம், இல்லைன்னா மூச்சு காத்துன்னு சொல்லிக்கலாம். இது எல்லாமே மூச்சு பயிற்சி. நீங்க ஒரு சைட்ல இழுத்து இன்னொரு சைட்ல வெளியிடுறதாகட்டும், இல்லைன்னா ஒரு சைட்ல இழுத்து ஹோல்டு பண்ணி இன்னொரு சைட்ல வெளியிடுறதாகட்டும், இல்லைன்னா வெளி காத்தை மட்டும் ஃபோர்ஸா பண்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி தான். இந்த பிராணத்தை நியமப்படுத்துறது பிராணாயாமம் அப்படின்னா அது வாசியோகம் மட்டும்தான். ஏன்னா அது உள்ள நிகழுது. வாசியோகி வந்து யாருக்கு சமமானவர் அப்படின்னா அன்னப்பறவைக்கு சமமானவர். இப்ப அந்த இருக்கிற அன்னப்பறவை சொல்ல, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அன்னப்பறவை சொல்ற, அந்த அன்னப்பறவை என்னன்னா, நீங்க பாலுக்குள்ள தண்ணியை கலந்தாலும் இந்த அன்னப்பறவை என்ன பண்ணுன்னா பாலை மட்டும் உறிஞ்சிரும். இது நான் சும்மா ஏதோ எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுல பெரிய யோக தத்துவம் பொதிஞ்சிருக்குது. பாலுங்கிறது நம்ம பிராணன் மாதிரி, தண்ணிங்கிறது மூச்சு மாதிரி. இப்போ பால் எப்படி தண்ணி கலந்துச்சுன்னா தெரியாதோ அதே மாதிரி நம்ம உடம்புல மூச்சு காத்தோட பிராணன் கலந்துருக்கிறது நமக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி அன்னப்பறவைக்கு முன்னாடி கொண்டு போய் பாலும் தண்ணியும் கலந்ததை வைக்கும்போது அது வாயில பாலை மட்டும் எப்படி உரியுதோ, அது அதனோட தன்மையில உரியுதோ, அந்த மாதிரி நம்ம வாசியோகங்கிற உறிஞ்சற தன்மையை வச்சு சுவாசங்கிற தண்ணியை தள்ளிட்டு பிராணங்கிற பாலை மட்டும் எடுக்கணும். அதுக்கு பேர் தான் வாசியோகம். இது இனிஷியல சாத்தியம் இல்லை. எடுத்தெடுப்புல நம்மளால பிராணன் நம்மளால பிரிக்க முடியாது. ஏன்னா அது வந்து கண்கள்ல பார்வையாகவும், காதுகள்ல கேட்கும் திறனாகவும், மூக்குல மூச்சாவும், வாயில பேச்சாவும், உடல்ல தொடக்கூடியதாகவும் கலந்துருக்குது. அதனால நீங்க இம்மீடியட்டா அதை பிரிச்சு எடுக்க முடியாது. அதுக்கான ஆரம்ப பயிற்சி, கடைசி பயிற்சி, முழுமையான பயிற்சி, ஒரே பயிற்சி வாசி யோகம் தான். இதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா புரியுற மாதிரி பார்த்துடலாமா?
இப்போ உணர்வுன்னு சொல்லுவாங்க. உணர்வை வந்து 5 விதமான உணர்வா நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ஆங்கிலத்துல சென்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ கண்ணால பார்த்து அறியக்கூடிய உணர்வு, அதை இன்னும் ஒரு படி யோக தத்துவத்துல போய் நான் அறிவுன்னு சொல்லிடுறேன். கண்களால பார்த்து அறியக்கூடிய அறிவு 1, காதால கேட்டு அறியக்கூடிய அறிவு 2, மூக்கால நுகர்ந்து அறியக்கூடிய அறிவு 3, வாயால சுவைத்து அறியக்கூடிய அறிவு 4, உடலால தொட்டு அறியக்கூடிய அறிவு 5. இப்போ 5 சென்சஸ், இந்த 5 அறிவுன்னு நம்ம சொல்றோம். இப்போ பாருங்க, இப்போ நான் முழிச்சிட்டு இருக்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ இந்த 5 சென்ஸும் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு, உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்போ எங்க வீட்டில் ஏதாவது ஒரு அருமையான உணவு பதார்த்தம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்மெல் பண்ணுனா நான் நினச்சிக்குவேன், எங்கள் வீட்டில் இப்போ புளியோதரை ஆயிட்டு இருக்குது, இல்லைன்னா தக்காளி சாப்பாடு ஆயிட்டு இருக்கு, என் உடம்புல பிராணன் ஓடிட்டு இருக்குது, இருந்தாலும் இந்த மூச்சு காற்றை வச்சு நான் சென்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றதை. இப்போ நான் பேசிகிட்டே இருக்கிறேன், என் பொண்ணு அந்த பக்கம் போய் அப்பா நான் போயிட்டு வரேங்கப்பா அப்படின்னு சொன்னால் காதால கேட்டுருவேன், என் பொண்ணு என்னமோ சொல்கிறா. ஸோ அந்த சென்ஸ் என்னால் கேட்க முடியுது. இப்போ நான் கேமராவை மட்டுமே பார்த்துட்டு இல்லை, சும்மா அந்த பக்கம் இருக்கிற என் வீட்டோட இன்னொரு பகுதியும் கூட பார்க்குறேன். அப்போ கண்ணால் ஒரு அறிவு எனக்கு போயிட்டு தான் இருக்குது. 1 2 3 என்ன, இப்போ நான் பேசிட்டு இருக்கனால எதுவும் சாப்பிட முடியாது, அதனால சுவைச்சறியக்கூடிய அறிவு எனக்கு இப்போ இல்லை. ஆனால் இப்போ ஏதாவது இப்போ நான் பேசிட்டே கூட சாப்பிடலாம். இப்போ என்ன, யாராவது தொட்டாலோ, என் காற்று என் மேலே பட்டாலோ, இல்லை ஒரு பூவோ, இல்லை ஏதாவது குப்பையோ மேலே பட்டாலோ, ஓ என் மேலே என்னமோ விழுந்துருச்சு, இல்லை நான் பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன் மேலே சுவர்லேருந்து செல்லி பள்ளி விழுந்துன்னா கூட எனக்கு தெரிஞ்சிடும் என்னமோ விழுந்திருக்குன்னு. ஸோ இதெல்லாம் இந்த அறிவு எல்லாம் நமக்கு எப்போ இருக்குதுன்னா முழிச்சிட்டு இருக்கும்போது இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, இன்னொரு ஆழமான யோக தத்துவம் என்ன அப்படின்னா, உடம்புல ஒரு விஷயம் இல்லைன்னா உயிர் இல்லைன்னு எல்லாரும் சொல்ல முடியும், குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும். அது என்னன்னா மூக்குல வரக்கூடிய மூச்சு காத்து. எல்லாரும் போய் ஃபர்ஸ்ட் செக் பண்றது, ஒருத்தன் உசுரோட இருக்கானா இல்லையான்னு செக் பண்றதுக்கு மூக்குல வர மூச்சு காத்தை செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ மூக்குல மூச்சு வரலைன்னா அவங்க இறந்துட்டு தான் டிக்ளேர் பண்ணிடுறாங்க. சார், இதுக்கும் இப்போ நீங்க சொல்லக்கூடிய கான்செப்டுக்கு என்னங்க சார் சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூச்சு காத்து தான் இந்த சென்ஸுக்கெல்லாம் காரணமா இருக்குதாங்கிற ஒரு கொஸ்டின், ஒரு கேள்வி. இப்போ நம்ம முழிச்சிட்டு இருக்கிறோம், இப்ப மூக்குல மூச்சு காத்து போயிட்டு வந்துட்டு இருக்குது. நம்ம தூங்குறோம், மூக்குல மூச்சு காத்து போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஆனா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது மட்டும் இந்த சென்சஸ் எங்கேயோ காணாம போயிருது. அதாவது கண்ணால பார்த்து அறியக்கூடிய அறிவு, காதால கேட்டு அறியக்கூடிய அறிவு, மூக்கால நுகர்ந்து அறியக்கூடிய அறிவு, சுவைத்து அறியக்கூடிய அறிவு, தொட்டு உணரக்கூடிய அறிவு, இந்த 5 சென்சஸ், 5 அறிவுகளும் என்ன ஆயிருதுன்னா தூங்கும்போது காணாம எங்கேயோ டிசப்பியர் ஆகி போயிருது.
மூக்குல வர மூச்சு காத்துனாலதான் இது நடக்குது அப்படின்னா நைட்டு நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கிறோமே, அப்ப நைட்டும் நமக்கு தெரியணுமே. ஆனா தெரியல. பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த கான்செப்டை. The moment we wake up from our sleep, நம்ம தூக்கத்துல இருந்து விழிப்பு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இதெல்லாம் திரும்பவும் வந்துருது. எங்கேயோ போன இது திரும்ப நமக்கு வந்துருச்சு. சரி, இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கேள்வி உங்களை கேட்கிறேன். இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பதில் சொல்றது நான் சொல்றத விட உங்களுக்கே புரியும். தூங்கும்போது நீங்க எப்படி இருந்தீங்கன்னு கேட்டா எப்படி சொல்லுவீங்க பதில்? எனக்கு தெரியாது. First point. எப்ப தூங்குனீங்க அதுவும் தெரியாது. அப்படித்தானே? இப்போ ஒரு கொலை செய்யறவன், கொலையாளி, ரொம்ப ஒரு கடுமையானவன், அந்த ஒரு பாவமானவன் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கிறான். அவன் பக்கத்துல ஒரு யோகி ஞானி தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் தூங்கும்போது அவங்க ஜீவன், அவங்க உயிர் களங்கம் இல்லாம இருக்குது. ஏன்னா தூக்கத்துல ஜீவன் சிவனா மாறிடுது, களங்கம் இல்லாத தன்மையில இருக்குது. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு அந்த 5 சென்ஸும் வந்துருச்சு. இவரு நான் ஞானி அப்படின்னு அமைதியா பேசாம இருப்பார். இவன் நான் கொலைகாரன், நான் போய் கொலை பண்ண போறேன்னு போயிடுவான். பாருங்க, தூக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைவை முழிச்சிட்டு இருக்கும் போதும் களங்கம் இல்லாத நிலைவை, அதாவது சென்ஸ் இல்லாத நிலைவை, சமாதி நிலைக்கு போகணும்னு ஒரு சாதகன் விருப்பப்பட்டானா அவன் இந்த பிராணன் எங்க போய் அடங்குது, இந்த சென்ஸ் எங்க போய் அடங்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இந்த சென்ஸுக்கெல்லாம் காரணம் இந்த மூக்குல வர்ற மூச்சா இருந்திருந்துச்சுன்னா தூக்கத்திலையும் உங்களுக்கு சென்ஸ் இருக்கணும். ஆனா தூக்கத்துல இல்லை. அப்ப ஒரு விஷயம் ஆணித்தனமா நமக்கு புரியுது. என்ன அப்படின்னா, இந்த 5 அறிவுக்கும் இந்த 5 சென்ஸுக்கும் காரணம் மூக்குல வர்ற மூச்சு காத்து இல்லை. தூங்கும் போது மூக்குல வரக்கூடிய மூச்சு காத்தாகட்டும், கண்ணில் பார்க்கக்கூடிய அறிவாகும், காதுல கேட்கறது, மூக்குல நுகர தொடர்றது, எல்லாத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு இடத்துல போய் அடங்கிருது. அந்த பொருளுக்கு பேர் வேற ஒன்றும் இல்லை, பிராணன். அந்த பிராணன் எங்க இருந்து புறப்படுதோ, அதாவது விழிப்பு நிலையில நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது எங்கிருந்து வெளியில வருதோ, தூங்க போகும்போது அந்த இடத்துல போய் அடங்கிருது. அதனால நமக்கு சென்ஸ் தெரியல. புரிஞ்சுக்கோங்க, நம்ம தூக்கத்துக்கும் விழிப்பு நிலைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் வாசி யோகம். சார் புரியல சார் அப்படின்னா, தூக்கத்துல களங்கம் இல்லாத நிலையில இருக்கிறீங்க, எந்த அறிவும் நமக்கு இல்லை. விழிச்சிருக்கும் போது அந்த நிலையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த துன்பம் துயரம் எதுவுமே இல்லை. அதைத்தான் சித்தர்கள் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்றாங்க. தூங்காம ஆனா தூங்கணும். அப்ப எப்படின்னா இப்படி இருக்கணும், தியானத்துல இருக்கணும், வாசியில இருக்கணும், நம்ம 5 சென்ஸும் உள்ள அடங்கி இருக்கணும். அப்போ பிராணன் தூக்கத்துல எப்படி அடங்குதோ அதே மாதிரி விழிச்சு நிலையில இருக்கும்போது இந்த மூச்சு காத்து இல்லாம இந்த 5 சென்சஸுக்கும் தேவையான பிராணனை நீங்க தூக்கத்தை தானா நடக்கிறத நீங்க விழிச்சிருக்கும் போது நீங்க உங்க முயற்சியில குருவோட துணையில அவரோட கைடன்ஸ்ல அவரோட தீட்சை மூலமா நீங்க அந்த பயிற்சி பண்ணி மேல நீங்களா கொண்டு போய் ஏத்தி ஏத்தி சேர்த்தக்கூடிய பயிற்சி பேர் தான் வாசியோகம். ஒன்ஸ் தூக்கத்தில் இருக்கிற மாதிரி நிலைவை நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு பேரு சமாதி. அந்த சமாதிக்கு முதல் ஆரம்பமா இருக்கிறது தாரணை. தாரணைனா ஒரு இடத்துல கவனத்தை குவிச்சு வச்சு ட்ரை பண்றது. அடுத்தது தியானம். தியானம்னா தாரணையோட அடுத்த வெர்ஷன். ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருக்கிற கவனத்தை கொஞ்ச நேரம் நீட்டி வச்சிருக்கிறதுக்கு பேர் தியானம். தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தமான நிலைவை அப்படியே எப்பவுமே வச்சிருக்கிறதுக்கு பேர் சமாதி. அவ்வளவுதாங்க. இதுதான் வாசியோகத்தோட எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். நல்ல குருமார்கிட்ட போய், குரு பரம்பரையில வந்த குருமார்கள் கிட்ட போய் இந்த வாசியோகத்தை படிச்சுட்டு தூங்காமல் தூங்கி இருக்கக்கூடிய மேல்நிலைவை நீங்க எல்லாரும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.